ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் கோச் கீர்த்தனா. நீங்கள் யாருக்காவது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும்போது அவங்க உங்களை ஒரு ஆளாகவே மதிக்காமல் கண்டுக்காமல் இருந்திருக்காங்களா? நீங்கள் அவங்களுக்காக உங்கள் சக்தி, உங்கள் நேரம் எல்லாத்தையும் கொடுத்துருப்பீங்க, அவங்க கூடவே இருந்திருப்பீங்க. ஆனால் அவங்க உங்களை ஓரங்கட்டி உங்களுக்கு எந்த மதிப்புமே இல்லாத மாதிரி நடத்தியிருக்காங்களா? இது ஏன் நடக்குதுன்னு தெரியுமா? நம்ம எப்போ ஒருத்தருக்கு ரொம்ப அதிகமாக கிடைக்கிறோமோ, ரொம்ப அதிகமாக அன்பு காட்டுறோமோ, அப்போது அவங்க நம்மளை சுலபமாக எடுத்துக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் கத்தாமல், கெஞ்சாமல், அவங்க பின்னாடி சுத்தாமல் இந்த ஆட்டத்தையே தலைகீழாக மாற்ற ஒரு வழி இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? இந்த வீடியோவில் ஒன்பது அணுகுமுறைகளை நான் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் செஞ்சால் உங்களை அலட்சியப்படுத்தின அதே ஆள் உங்களை திரும்பவும் பார்க்க ஆரம்பிப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால், ஐயோ இவங்களை நாம் இழந்துருவோமோன்னு ஒரு பயம் அவங்களுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். இதுக்கு நீங்கள் எந்த தந்திரமான விளையாட்டும் ஆட தேவையில்லை. இது முழுக்க முழுக்க உங்கள் சுயமரியாதை, மன சமநிலை மற்றும் மன அமைதியை நீங்கள் எப்படி திரும்ப பெற போகிறீங்க அப்படின்றத பற்றினது தான். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, எது நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கோ அதில் மட்டும் கவனம் செலுத்த வேணும். எது நம்ம கையில் இல்லையோ அதை விட்டுடணுன்னு அந்த ஒன்பது அணுகுமுறைகளை இப்போது பார்க்கலாம். சரி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அணுகுமுறை ஒன்று, இன்டிஃப்ரென்ஸ், அதாவது அலட்சியம். ஒருத்தர் மேலே நாம் வச்சிருந்த அக்கறை திடீர்னு நிறுத்தி அவங்கள அலட்சியப்படுத்தும் போது அவங்கள அது ரொம்ப பாதிக்கும். ஆனால் ஒன்று கவனிங்க, இது வெறுப்பு இல்லை, இது மெச்சூரிட்டி. உங்களை காயப்படுத்தின ஒருத்தரோட செயல்களுக்கு இனிமேல் ரியாக்ட் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் எடுக்கிற முடிவு. அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னு நீங்கள் கவலைப்படுறதை நிறுத்தும் போதே அந்த உறவோட சமநிலை மாறும், அதாவது நியூட்ரலாக மாறும். ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களை ஆட்டி படைச்ச விஷயங்கள் இப்போது உங்களை ஒன்றும் பண்ண முடியலை. உங்கள் அமைதிக்கு இப்போது தான் விலை கிடச்சிருக்கு. அதுக்காக மற்றவங்க கிட்ட உங்கள் கவனத்தை வீணடிக்க தேவையில்லைன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. மற்றவங்களை கட்டுப்படுத்தி வாழ்கிறவங்களுக்கு அந்த கட்டுப்பாடு கையை விட்டு போகும்போது தான் வலிக்கும். உங்கள் அலட்சியம்தான் இங்கே விடுதலை. அணுகுமுறை ரெண்டு, செலக்டிவ் ஜெனராசிட்டி, தாராள மனப்பான்மையாக இருக்கிறது. அப்படி இருக்கிறது நல்லது தான். ஆனால் திரும்பி எதுவும் செய்யாதவங்க கிட்டேயும் மதிக்காதவங்க கிட்டேயும் தாராளமாக இருந்தால் அது நம்மளை சோர்வடைய வச்சிடும். இது ஒரு புத்திசாலித்தனமான அணுகுமுறை. தேவைப்படும் போது மட்டும் வரவங்க கிட்ட உங்கள் நேரத்தையும் கவனத்தையும் சக்தியையும் வீணடிக்கிறத நிறுத்துங்க. யார் உண்மையாக மதிக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் உங்களோட மதிப்பை கொடுங்க. நீங்கள் யார்கிட்ட பாசமாக இருக்கணும்னு யோசித்து செய்ய ஆரம்பிக்கும்போது இவங்க எப்போ கூப்பிட்டாலும் வருவாங்க அப்படின்ற எண்ணம் மாறும். உங்கள் இருப்பு ஒரு வரம்னு அவங்க உணர ஆரம்பிப்பாங்க. அணுகுமுறை மூணு, செட் பார்டர். உடைக்க முடியாத எல்லைகள். ஒரு சமநிலையற்ற உறவை சரி பண்ணுன்னா முதல்ல ஒரு எல்லையை வகுங்க. இனிமேல இதை நான் ஏற்றுக்க மாட்டேன்னு நீங்கள் ஒரு முடிவு எடுத்து அதில் உறுதியாக நிற்கும்போது ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். உங்கள் பொறுமையை சோதித்து பார்த்தவங்களுக்கு ஆட்டம் மாறிடும். இனி பழைய மாதிரி இவங்க கிட்ட நடக்காதுன்னு புரிய ஆரம்பிக்கும். எல்லைகளை வகுக்கிறது மற்றவங்கள தள்ளி வைக்கிறதுக்கு இல்லை, உங்கள் மன அமைதியை பாதுகாக்க அடுத்தவங்க எவ்வளவு தூரம் வரலான்னு ஒரு கோடு போடுறது. வேண்டான்னு சொல்கிறதுக்காக சிலர் உங்களை குற்றவாளியாக முயற்சி பண்ணலாம். ஆனால் உண்மையான மன உறுதி அதுக்கெல்லாம் வளையாது. உங்கள் உறுதியை மதிக்க முடியாதவங்க உங்கள் பலவீனத்தை மட்டும்தான் விரும்புவாங்கன்னு அர்த்தம். அணுகுமுறை நாலு, செல்ஃப் ரெஸ்பெக்ட். தனக்குத்தானே மரியாதை கொடுத்துக்கிற, அதை அடுத்தவங்க கிட்ட நிரூபிக்க தேவையில்லைன்னு நினைக்கிற ஒருத்தரை விட அட்ராக்டிவ் பர்சன் யாருமே இல்லை. நீங்கள் உங்களை உண்மையாகவே மதிக்க ஆரம்பிக்கும்போது உங்கள் தோற்றம், உங்களை சுற்றி இருக்கிற இடம், உங்கள் செலெக்ஷன், இது எல்லாத்துலேயுமேயே அக்கறை காட்டும்போது ஒரு தன்னம்பிக்கை இயல்பாகவே வெளிப்படும். உங்களை மதிக்காதவங்களும் அதை கவனிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த சுயமரியாதைக்கு மேடை தேவையில்லை. அது உங்கள் நடையில், உங்கள் குரலில், உங்கள் பார்வையிலேயே தெரியும். முன்னாடி மற்றவங்க ஏற்றுக்கணுமேன்னு நீங்கள் வளைஞ்சு கொடுத்தீங்க. நீங்கள் உங்களை ஒரு முக்கியமான ஆளாக நடத்த ஆரம்பிக்கும்போது மற்றவங்களும் உங்களை அப்படித்தான் நடத்துவாங்க. அணுகுமுறை அஞ்சு, நோ எமோஷ்னல் ரியாக்ஷன்ஸு. உங்களை கட்டுப்படுத்துகிறதா நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒருத்தருக்கு சரியான பதிலடி கொடுக்கணுமா? அவங்க செயலுக்கு எந்த ரியாக்ஷனும் காட்டாதீங்க. வெடிக்காதீங்க, கெஞ்சாதீங்க, விளக்கம் சொல்லாதீங்க, அமைதியாக இருங்க. இது செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமான அணுகுமுறை தான், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஏன்னா உங்கள் விரக்தி, உங்கள் அழுகை எல்லாத்தையுமே சரி செய்ய நீங்கள் பண்ணுற முயற்சி. இதையெல்லாம் பார்த்து பழகின உங்களுக்கு நீங்கள் திடீர்னு அமைதியாக தெளிவாக இருக்கும்போது என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. உணர்ச்சிகளை காட்டாமல் இருக்கிறதால நீங்கள் மறக்கட்டேன்னு அர்த்தம் இல்லை, அதுக்கு பேர் மன உறுதி. என் மனசை மற்றவங்க யாரும் ஆட்டி பார்க்க முடியாதுன்னு நீங்கள் எடுக்கிற முடிவு. மற்றவங்க உங்களை சீண்டி பார்க்கும்போது நீங்கள் பழைய மாதிரி ரியாக்ட் பண்ணலைன்னு தெரிஞ்சதும் அந்த கண்ட்ரோல் அவங்க கையை விட்டு போகுதுன்னு புரியும். உங்கள் அமைதி அவங்கள தொந்தரவு செய்ய ஆரம்பிக்கும். உங்கள் மெச்சூரிட்டி அவங்களுக்கு ஒரு கண்ணாடியாக மாறும். உங்களை சோதித்து பார்த்தவங்க இப்போது உங்கள் உறுதியில் அவங்க அவமானப்பட்டு நிற்பாங்க. அணுகுமுறை ஆறு, கண்ட்ரோல்டு டீவியேஷன். சில பேருக்கு நாம் இருக்கும்போது நம்ம மதிப்பு தெரியாது.
நாம் இல்லாத போது தான் நம்ம இல்லாததோட வலி அவங்களுக்கு புரியும். இது ஒரு நேர்த்தியான பயனுள்ள அணுகுமுறை. எப்போ அந்த இடத்துல இருந்து வெளியேறணும்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். சண்டை போடாமல், கத்தாமல், நம்ம காயத்தை காட்டாமல் அமைதியாக விலகி இருக்கணும். இப்போது விலகி இருக்கிறது ஒரு தண்டனை இல்லை, எனக்கு மரியாதை இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன்னு நீங்கள் சொல்கிற ஒரு அமைதியான மெசேஜ். நீங்கள் எப்பவும் இருப்பீங்க, உடனே பதில் சொல்லிடுவீங்கன்னு பழகி போன ஒருத்தருக்கு நீங்கள் திடீர்னு கிடைக்காத போது அதோட தாக்கம் புரியும். இது கோவத்தில் மறைஞ்சு போகிறதில்ல, உங்களை நீங்களே பாதுகாக்க கற்றுக்கிட்டது. சரியான நேரத்தில் சரியான விலகல் உங்களை குறைவாக மதிப்பிட்டவங்களை ஒரு வேளை ரொம்ப தாமதிச்சிட்டோமோன்னு யோசிக்க வைக்கும். அணுகுமுறை ஏழு, உங்கள் மேலே அட்டென்ஷன் வேணும். மற்றவங்க நம்மளை பார்க்கலையே மதிக்கலையேன்னு கவலைப்பட்டு வாழ்க்கையில் நாம் நம்மளை பார்த்துக்க மறந்துட்டோம். இதுதான் ரொம்ப முக்கியமான ஆச்சரியமான ஒரு அணுகுமுறை. உங்களை மதிக்காதவங்களுக்கு உங்கள் சக்தியை வீணடிக்கிறத நிறுத்திட்டு யார் ரொம்ப முக்கியமோ, அதாவது நீங்கள் உங்கள் மேலே கவனம் செலுத்த ஆரம்பிங்க. இது மற்றவங்களுக்கு பொறாமையை உண்டாக்க பண்ணுறது இல்லை, உண்மையான கவனம். காலையில் எழுந்ததும் உங்கள் மனசுக்கு, உங்கள் உடம்புக்கு, உங்கள் வேலைக்கு, உங்கள் மன நிம்மதிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நீங்கள் உங்களை அக்கறையாக முன்னுரிமை கொடுத்து பார்த்துக்க ஆரம்பிக்கும்போது உங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் வரும். அந்த அமைதியான மாற்றம் உங்களை அலட்சியப்படுத்தினவங்களை அது ரொம்ப பாதிக்கவும் செய்யும். ஏன்னா நீங்கள் சந்தோஷமாக இருக்க இனி அவங்க தேவையில்லைன்னு அவங்க உணர ஆரம்பிப்பாங்க. உண்மையான சுதந்திரம் நமக்குள்ளே இருந்து தான் வருது. எப்போ மற்றவங்க நம்மளை தேர்ந்தெடுக்கணும்னு நாம் எதிர்பார்க்கறத நிறுத்துகிறோமோ அப்போ தான் மற்றவங்க நம்மளை தேர்ந்தெடுக்க விரும்புவாங்க. கவனத்துக்காக கெஞ்சுற இடத்துல இருந்து மரியாதையை பெற இடத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அணுகுமுறை எட்டு, மீனிங்ஃபுல் சைலன்ஸ். சில சமயம் நீங்கள் என்ன பேசுகிறோம் அப்படின்றத விட என்ன பேசாமல் இருக்கீங்க அப்படின்றது தான் அடுத்தவங்களை ஆழமாக பாதிக்கும். நீங்கள் அவங்க பின்னாடி போகிறத நிறுத்தி, எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்கிறத நிறுத்தி, யோசிக்காமல் உடனே பதில் சொல்கிறதையும் நிறுத்தினாலே ஆட்டம் உங்கள் பக்கம் மாறிடும். புத்திசாலித்தனமாக நீங்கள் பயன்படுத்துகிற மௌனம் உங்கள் சுயமரியாதையை மீட்டு தரக்கூடிய ஒரு பெரிய ஆயுதம். எப்போ கூப்பிட்டாலும் ஓடி வர்றது, எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்கிறதுன்னு ஒருத்தர் திடீர்னு அமைதியாக இருந்தால் அது அவங்கள யோசிக்க வைக்கும். எப்பவும் நம்ம கூடவே இருந்த ஆள் இப்போ ஏன் இப்படி அமைதியாக இருக்காங்கன்னு அவங்க உங்களை மிஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரே நியாயமான காரணத்துக்காக நீங்கள் காட்டுற மௌனம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அந்த மௌனம் அடுத்தவங்களுக்கு யோசிக்க ஒரு இடம் கொடுக்கும், அவங்க செஞ்ச தப்பை உணர வைக்கும். இதுக்கு பேர் விலகி போகிறதில்ல, உங்கள் இருப்பை வேற மாதிரி அழுத்தமாக உணர்த்துறது. அணுகுமுறை ஒம்பது, அசைக்க முடியாத செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். நான் யாருன்னு தெரிஞ்சு அதில் உறுதியாக நிற்கிற ஒருத்தரை விட தன்னம்பிக்கையாக இருக்கக்கூடியவங்க யாருமே இல்லை. மற்றவங்க உங்களை பாராட்டணுங்கிறத எதிர்பார்க்காம உங்கள் மதிப்பு உங்களுக்கு தெரியும்னு நீங்கள் உறுதியாக நம்ப ஆரம்பிக்கும்போது உங்கள் உணர்ச்சி ரீதியாக சுதந்திரம் அடைவீங்க. அது எல்லாத்தையும் மாற்றிடும். நீங்கள் ஒரு இடத்துக்கு போனால் எதையும் நிரூபிக்க தேவையில்லை, உங்கள் இருப்பே அதை சொல்லும். மற்றவங்க கிட்ட இருந்து அங்கீகாரம் கிடைக்காதுன்னு ஏங்கிறத நிறுத்திட்டு நீங்கள் உறுதியாக தெளிவாக ஒரு நோக்கத்தோடு நகர ஆரம்பிக்கும்போது உங்கள் அலட்சியப்படுத்தினவங்களுக்கும் உங்களை கவனிக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இப்போ மற்றவங்க உங்களை தேர்ந்தெடுக்க தேவையில்லை, நீங்களே உங்களை தேர்ந்தெடுத்துக்கிட்டீங்க. இப்போதான் ஆட்டம் தலைகீழாக மாறும். உங்களை குறைவாக மதிப்பிட்டவங்க இப்போது உங்கள் மதிப்பை உணர்ந்த ஒருத்தரை இழந்துடுவோமேன்னு வருத்தப்படுவாங்க. அந்த இழப்பு அவங்களுக்கு வலிக்கும். இப்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இதெல்லாம் பழி வாங்கிறதுக்கு இல்லை, உங்களுக்காகவே நடக்கும் ஒரு மாற்றம், உங்கள் கையில் கொண்டு வர்றது. வெளியில் தேடுறதை நிறுத்திட்டு உங்களுக்குள்ளேயே தேட ஆரம்பிங்க. ஏன்னா நீங்கள் மாறும்போது உங்களை சுற்றி இருக்கிற உலகமும் மாறும். உங்களை கண்டுக்காதவங்க கவனிப்பாங்க, மதிக்காதவங்க வருத்தப்படுவாங்க. ஆனால் அதெல்லாம் இனி உங்களுக்கு முக்கியம் இல்லை. ஏன்னா இப்போ நீங்கள் உங்களை மதிக்கிறீங்க, நீங்களே உங்களுக்கு போதும். இதுதான் உண்மையான சக்தி, உண்மையான நிம்மதி. இதில் எந்த அணுகுமுறையை நீங்கள் முதல்ல பயன்படுத்த போகிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு யாராவது தேவைப்படுதுன்னு நினச்சா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நேற்று உங்களை மதிக்காதவங்க இன்றைக்கி நீங்கள் உங்களை மதிக்க ஆரம்பித்ததும் நாளைக்கு உங்களை நினச்சி அவங்க தான் ரொம்ப வருத்தப்பட போகிறாங்க. மீண்டும் பேசலாம். Thank you.